வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். இன்று நம் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் எல்லோரும் படித்திருக்கிறார்கள். கணவன் மனைவி இருவருமே நிறைய பொருள் ஈட்டுகிறார்கள். ஆனால் அவர்கள் இன்பமாக ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இருக்கிறார்களா என்று பார்த்தால் பல வீடுகளில் தங்களுக்குள் யார் பெரியவர் என்கிற போட்டி வருகிறது. சின்ன சின்ன செய்திகளுக்கு கூட அந்த கணவனும் மனைவியுமாக இருக்கிற இளம் பிள்ளைகள் சண்டை போட்டுக் கொள்ளுகிறார்கள். ஏனென்றால் பொருள்தான் அல்லது தன் அறிவுதான் பெரியதென்று கருதுகிறார்கள். இரண்டும் மனிதர்களுக்கு தேவைதான். ஆனால் பொருளே எல்லாவற்றையும் தீர்மானித்து விடாது என்பதை 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய கலித்தொகை என்னும் நூலில் பாலை பாடிய பெருங்கடுங்கோ இப்படி சொல்லுகிறார். தன்னை விட்டு பிரிந்து போகிற தலைவனை பார்த்து அவள் சொல்கிறாள், நீ எதற்காக பொருளுக்காக போகிறாயா? செல்வோர் எல்லோரும் முகந்து வருவதற்கு பொருளும் கிடவாது, ஒழிந்தார் எல்லாரும் உண்ணாதும் செல்லார். யாரெல்லாம் வெளிநாடுகளுக்கு பொருள் திரட்டப் போகவில்லையோ அவர்கள் பட்டினியாகவும் கிடந்து விடவில்லை. இளமையும் இந்த வாழ்நாளும் மிக முதன்மையானது. ஒன்றினார் வாழ்க்கையே வாழ்க்கை. இரண்டு பேரும் மனமுத்து வாழ்வது, மகிழ்ச்சியாக வாழ்வதுதான் வாழ்க்கை. அதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த பெண் அப்போதே அந்த பாடலில் சொல்கிறாள்.